நம்மள பலரும் தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்கு போயிருப்போம். ஆனால் நம்ம கவனிக்க தவிர முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த திருக்கோயிலில் மட்டும்தான் அஷ்டதிக்கு பாலகர்களுக்கு அப்படின்னு தனிப்பெரும் சன்னதிகளானது அமைஞ்சிருக்கு. அஷ்ட திக்கு பாலகர்கள், அஷ்ட அப்படின்னா 8, திக்கு அப்படின்னா திசை, பாலகர்கள் பாதுகாவலர்களாக அங்கே இருக்காங்க. இதில் முதன்மையானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர்களுடைய தலைவனாக விளங்கக்கூடிய தேவேந்திரன் இந்திரன் தான். இவர் கிழக்கு திசைக்கு அதிபதியாக விளங்குறாரு. தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய ராஜராஜன் திருவாயில் இருக்கு இல்லையா, இந்த திருவாயிலுடைய உட்புறம் சரியாக பெருவுடையாரை பார்த்த மாதிரி இந்த இந்திரனுடைய சன்னதியானது அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த இந்திரனுடைய சன்னதிக்குள்ளார இப்போதைக்கு சிலைகள் இல்லை. பகைவர்களுடைய காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணங்களால் இந்த சிலைகளானது சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கு. அந்த சிலை இருந்த தடமே இல்லாமல் வெறும் அறையாக இருக்கிறதுனால நிர்வாகம் வந்து அந்த அறையை பூட்டி வச்சிருக்காங்க. சரியா இந்த சன்னதிக்கு நேர் மேலே பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக இருக்கக்கூடிய இந்திரனுடைய சின்ன சிற்பத்தை நம்மளால் பார்க்க முடியும். அப்போனா கண்டிப்பாக பெரிய சிலையும் இந்த சிலை போல தான் இருந்திருக்கணும். அடுத்ததா தென்கிழக்கு திசைக்கு பொறுப்பான அக்னி தேவனை பார்க்க தான் நாம போகிறோம். அக்னிதேவனுடைய சன்னதி பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுடைய மடப்பள்ளி அமைஞ்சிருக்கு இல்லையா, அந்த மடப்பள்ளியின் உள்ளே தான் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய இந்த அக்னி தேவனை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே அவருடைய தலையில் இருக்கக்கூடிய அந்த கிரீடம் போன்ற அமைப்பு கூட தீ ஜுவாலை போல இருக்கும். சுற்றி இருக்கக்கூடிய அந்த திருவாச்சியானதும் ஆங்காங்கே வந்து தீ ஜுவாலைகளானது இருக்கும். இவருடைய வலது கையாக இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய கால் பகுதியாக இருக்கட்டும், யோக பட்டமாக இருக்கட்டும், இவை எல்லாமே பகைவர்களோட காலத்தில் சிதைக்கப்பட்டிருக்கு. இருந்துமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலை இப்போவுமே ரொம்பவே அழகாக வடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்க முடியுது. கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் கூட நகம் முதற்கொண்டு ரொம்பவே அழகாக செஞ்சுருக்காங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறவர் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு திசைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய யம பகவான். யம பகவானை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து சனீஸ்வரனுடைய அண்ணன், சூரிய பகவானுடைய பையன் அப்படின்றதெல்லாம். கருமை நிறத்தில் எருமை மேலே வந்து நின்று அவங்களுடைய கணக்கின் கேட்டார் போல் அவங்க அவங்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய ஒரு தர்ம பகவான். இவருடைய சன்னதியிலையும் இவருக்கான சிலை அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால கோயில் நிர்வாகம் எந்த சன்னதியும் பூட்டி வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 8 சிலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, Ashtadik Balagargal. இதில் 4க்கு 4 சிலை மட்டும்தான் பெரிய கோயிலில் இருக்குது. 4 சிலையானது எங்கே போணுச்சு அப்படிங்கிறது தெரியல. இந்த திருக்கோயிலுடைய மேற்புறமும் யம பகவானுடைய சின்ன உருவமானது அழகாக வடிக்கப்பட்டிருக்கு. இந்த யம பகவான் தான் பூமியில முதல் முதலாக பிறந்து இறந்த ஒரு மனிதன் அப்படின்னும் இவருடைய அளவற்ற புண்ணியத்தின் காரணமாக தான் இவர் இந்த பதவி அடைஞ்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் நம்ம வந்திருக்கக்கூடிய சன்னதி பார்த்தீங்கன்னா நிருதி பகவானுடைய சன்னதி. இந்த சன்னதியிலையும் சிலை இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இந்த திருக்கோயில் நிர்வாகம் இதை பூட்டி வச்சிருக்காங்க. இது அமைந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக தென்மேற்கு திசையில் அமைஞ்சிருக்கும். அந்த வெள்ளி வாகனம்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அதன் அருகிலேயே தான் ஒரு பேரிகார்ட் போட்டு மறைச்சி வச்சுருப்பாங்க. இங்கே சிலை இல்லை அப்படிங்கிறதுனால இந்த அறையானது பூட்டியிருக்கு. மேலே ஒன்றும் நிருதி அப்படின்றது எழுதியிருக்கும். இந்த சன்னதியை சுற்றி தான் மராட்டியர்களுடைய காலத்தில் இங்கே பொறிக்கப்பட்ட போன்ஸ்லே வம்ச சரித்திர கல்வெட்டானது இருக்குது. இது இந்த திருக்கோயிலே மிகவும் நீளமான ஒரு கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த நிருதி பகவானும் மனிதனுடைய உருவில் இருந்து அதன்பின் இவர் செஞ்ச புண்ணியத்தின் காரணமாக தான் இந்த பதவியை அவர் அடைஞ்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தஞ்சைக்கு ரொம்பவே நெருக்கமான ஒரு பகவானை பார்க்க தான் வந்திருக்கோம், வருண பகவான். இவருடைய திசை பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு திசை. வான், கடல், மேகம், மலை, ஆறு, ஏரி, குளம்னு நீர் சம்பந்தப்பட்ட அனைத்திற்கும் இவர் தான் தேவதையாக விளங்குறாரு. இவருடைய வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா மகரம்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு முதலை. மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய வருணனுடைய சிலையானது முழுமையாக ஓரளவு இருக்குது அப்படிங்கிறது நம்ம ரொம்பவே சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா மற்ற 3 சிலைகளை பார்க்கும் பொழுது இந்த சிலை ஓரளவு பூரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கிரீடமாக இருக்கட்டும், கையில் இருக்கக்கூடிய அந்த ஆயுதம் போன்ற அமைப்பாக இருக்கட்டும், அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணம்னு எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த யோக பட்டம், அவர் ஒரு காலை மடித்து ஒரு காலை கீழே வச்சிருக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கிறதுன்னு எல்லாமே தத்ரூபமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர் பார்த்தீங்க அப்படின்னா தேவதைகளுடைய தாயாக விளங்கக்கூடிய அதிதி அப்படிங்கிற ஒரு பெண் கடவுளோட 12 பிள்ளைகளில் இவர் ஒருவர். இவரை வேண்டினாங்க அப்படின்னா அங்கே வந்து கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. தஞ்சாவூர் சுற்று வட்டாரங்களில் மழை வேணும் அப்படின்னா இந்த இறைவனை போற்றி வணங்கி இவருக்கு சந்தன அபிஷேகங்கள்லாம் செஞ்சாங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அதனால் தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுடைய மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வருண பகவானுக்கு அடிக்கடி சந்தனத்தில் அபிஷேகமானது நடைபெறுது. அவங்க நம்புறது போலவே அடிக்கடி தஞ்சாவூரில் மழையும் பெய்யுது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். தமிழ் இலக்கியங்கள்லையும் இந்த வருணனை பற்றி குறிப்பிடுறாங்க. நெய்தல் நிலத்துடைய கடவுளை இவர் தான் பார்க்குறாங்க. கடலும் கடல் சார்ந்த பகுதியும் இருக்கு இல்லையா, அதோடைய கடவுளே இந்த வருண பகவான் தான் விளங்குறாரு. அடுத்ததை நம்ம போக போகிற சன்னதி பார்த்தீங்க அப்படின்னா vayu பகவானுடைய சன்னதி. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்குமே தண்ணீர் எவ்வளவு முக்கியமோ அதை விட ரொம்பவே முக்கியமான விஷயம் அப்படின்னா மூச்சு காற்று, அந்த உயிர் காற்று இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கான தேவதையாக விளங்கக்கூடியவர் தான் இந்த vayu பகவான். இவருடைய சன்னதி பார்த்தீங்க அப்படின்னா சரியாக வடமேற்கு திசையில் இவருடைய சன்னதியானது அமைஞ்சிருக்கு. முன்பு குறிப்பிட்டது போலவே இங்கே இருக்கக்கூடிய இந்த இறைவனுடைய விக்கிரகமானது பார்த்தீங்க அப்படின்னா ஆங்காங்கே சிதைந்த நிலையில் இருக்குது. இவருடைய வலது கையானது முழுமையாகவே துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஃபோட்டோவில் கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆங்காங்கே வந்து அவருடைய கையானது பின்னப்பட்டிருக்கிறதா இருக்கட்டும், கீழே கால் பகுதியில் இருக்கக்கூடிய டேமேஜாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது. இருந்துமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலை இன்னும் இப்போவும் ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எவ்வளோ முன்னேற்பாடோட யோசித்து 8 திசையிலையும் 8 பாதுகாவலர்களை தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்கு அமைச்சிருக்காங்க அப்படிங்கும் பொழுது ரொம்பவே ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு சிலையாக இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சிலையாக இருக்கட்டும், இவை எல்லாமே பொதுமக்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வகை பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வர மக்கள் எல்லாமே தஞ்சை பெருவுடையாரை தரிசிப்பாங்க, அதுக்கடுத்து பார்வதி தேவியை பார்த்துட்டு அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பிடுறாங்க. ஏன்னா இங்கே வரவங்களில் பாதி பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் எடுப்பாங்க, வீடியோஸ் எடுப்பாங்க, ரீல்ஸ் பண்ணுவாங்க, ஷார்ட்ஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய திருவிளையாடல் புராணம் ஓவியங்களாக இருக்கட்டும், முருகன் சன்னதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுண்கலைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே மக்கள் பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன தகவல் பலகைகள் மாதிரி வச்சாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததை நம்ம பார்க்க போகிற சன்னதி பார்த்தீங்க அப்படின்னா செல்வங்களுடைய அரசனாகவே விளங்கக்கூடிய குபேரனுடைய சன்னதி. இவர் திருமாலுக்கே கடன் கொடுத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல அவருடைய சிலை அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை அப்படிங்கிறதுனால கோயில் நிர்வாகம் இந்த கதவை முழுமையாக பூட்டி வச்சுருக்காங்க.
நீங்கள் சரியாக முருகன் சன்னதியிலிருந்து வரும் பொழுது மல்லப்ப மண்டபத்தை தாண்டி அந்த புல்வெளிக்கு நேர் எதிரே பார்த்தீங்க அப்படின்னா குபேரனுடைய சன்னதியானது இருக்கும். இங்கேயும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா குபேரனுடைய சின்ன உருவமானது இருக்குது. ஆனால் உள்ளார இருக்கக்கூடிய அந்த சிலை மட்டும் இல்லை. அந்த பேரையும் பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் வந்து அவங்கவுங்களுடைய பேரை கொண்டு எழுதி அழைச்சி வச்சுருக்காங்க. உள்ளார நம்ம எட்டி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வெறுமனே அந்த இடம் இருக்கிறது ரொம்பவே வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. நான் ஒரு சிலர் கோவிலில் வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்டேன். கோயில் நிர்வாகமும் இங்கே புது சிலைகள் வைப்பதற்கான வேலைகளாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே இருக்கக்கூடிய மற்ற மற்ற சன்னதிகளை விட இந்த சன்னதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி குளிர்ச்சியாக இருக்கிறது போன்ற ஒரு உணர்வை கொடுத்தது. அடுத்ததாக எட்டுத்துக்கு பாலகர்களில் எட்டாவதாக விளங்கக்கூடிய ஈசானனை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். இவரை பலரும் வந்து சிவனுடைய மூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவரும் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் வச்சிருக்கிறது போலவே சூலம் வச்சிருப்பார். இவருடைய வாகனமும் பார்த்தீங்க அப்படின்னா காளை தான். ஆனால் இவர் வந்து சிவபெருமான் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. சிவபெருமான் போல தோற்றம் கொண்ட இன்னொருவர் தான் இவர். ஏன்னா இவரும் சிவனுடைய மிகப்பெரிய தீவிர பக்தனாக இருந்து மனிதனாக இருந்து இந்த நிலையை வந்து அடைஞ்சிருக்காரு. இருக்கிற எட்டு திக்கு பாலகர்களை இவருடைய சிற்பத்தலம் மட்டும்தான் மேலே இருக்கக்கூடிய அந்த கிரீடம் போன்ற அமைப்பானது முழுமையாக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய நீளமான காதுகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய யோக பட்டமாக இருக்கட்டும், அணிகலன்களாக இருக்கட்டும், இவரும் வருணன் போலவே ஒற்றை காலை மடித்து ஒற்றை காலை கீழே தொங்க விட்ட நிலையில் இருப்பார். இவர் அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விளக்குகள்லாம் ஏற்றப்பட்டு மிகப்பெரிய அளவில் மக்கள் உள்ளே போய் இவரை வழிபட தொடங்கணுன்னு கோயில் நிர்வாகமானது பாதுகாப்பு நலன் கருதி இந்த அறையையே பூட்டி வச்சுருக்காங்க. இந்த சிலையை பொறுத்த வரைக்கும் இவருடைய வலது இடது இரண்டு கையுமே பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கும். கண்டிப்பாக இவர் கையில் திரிசூலமானது இருந்திருக்கலாம். பகைவர்களுடைய காலத்தில் துண்டிக்கப்பட்டதுனால அந்த கையோடு சேர்ந்து அந்த திரிசூலமும் போயிருந்திருக்கலாம். இவருடைய சன்னதி பார்த்தீங்க அப்படின்னா சரியாக வடகிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கும். அதாவது ராஜராஜன் திருவாயிலுடைய நேர் வடக்கு புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக இவருடைய சன்னதியானது அமைஞ்சிருக்கு. அடுத்த முறை கண்டிப்பாக தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்கு போகும்பொழுது தனி நேரம் ஒதுக்கி இந்த அஷ்டத்துக்கு பாலகர்களையும் போய் வழிபடுங்க. உங்களுக்கும் வாழ்நாள் முழுவதும் இவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்னு பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவானது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். யாத்திரிகனின் யாத்திரை தொடரும்.